தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையில காலியாக உள்ள ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புறதுக்கான முதற்கட்ட நடவடிக்கையா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களுக்கான கணக்கெடுப்பு பணியை வந்து துவக்கி இருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. தமிழ்நாட்டில் உள்ள அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி மற்றும் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களோட டீட்டெயில்ஸை வந்து வரும் ஜூன் ஆறாம் தேதிக்குள்ள வந்து அனுப்ப சொல்லி அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா அரசு சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு வந்து பிறப்பித்திருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா அபிஷியல் சர்க்குலரை பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வி இணை இயக்குனர் பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நிலவரப்படி தமிழ்நாட்டில் உள்ள உயர்நிலை பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி மற்றும் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களோட டீட்டெயில்ஸை வந்து இமெயில் மூலமா வந்து பாத்தீங்கன்னா வரும் ஜூன் ஆறாம் தேதிக்குள்ள வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா டிஆர்பியோட வெப்சைட்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தொன்னாம் ஆண்டுக்கான ஆனுவல் பிளானர் வந்து ஆல்ரெடி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா ஜூலை மாதத்துல பாத்தீங்கன்னா இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. அதன்படி பாத்தீங்கன்னா பிஜி அசிஸ்டன்ட் இந்த T N higher secondary educational sub service இதுல பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தி ஏழு வேகன்சிக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பாத்தீங்கன்னா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு வந்து வெளியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா செகண்டரி கிரேட் அசிஸ்டன்ட் இதுக்கான வேகன்சிஸ் பாத்தீங்கன்னா எழுநூத்தி முப்பது வேகன்சிஸ் சொல்லியிருக்காங்க. இதுக்கான அறிவிப்பு பாத்தீங்கன்னா ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு வந்து வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிடி அசிஸ்டன்ட்டுக்கு பாத்தீங்கன்னா ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு வேகன்சிஸுக்கான அறிவிப்பு பாத்தீங்கன்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு வந்து வெளியாகிறதுக்கான சான்சஸ் இருக்குதுன்னு ஆனுவல் பிளானர்லயே வந்து சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்களா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. இன்னும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்களா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.